மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் மீது தொடுக்கப்பட்ட அவமதிப்பு வழக்கை தள்ளுபடி செய்ய வலியுறுத்தி காஞ்சிபுரம் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம். காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பணியாற்றும் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு எதிராக அடிப்படையற்ற இயற்கை நீதிக்கு எதிரான வகையில் தொடுக்கப்பட்டுள்ள நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை வாபஸ் பெற வலியுறுத்தி கூட்டமைப்பின் சார்பாக நீதிமன்ற வளாகத்தின் முன்பு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி முழுவதும் உள்ள நீதிமன்ற வாயில்களில் வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த வகையில் காஞ்சிபுரம் நீதிமன்ற வளாகத்தில் முன்பு காஞ்சிபுரத்தில் உள்ள கூட்டமைப்பின் துணைத் தலைவர் ஹரிதாஸ், காஞ்சிபுரம் பார் அசோசியேஷன் தலைவர் சுப்பிரமணியம், செயலாளர் நிர்மல்குமார், மூத்த வழக்கறிஞர் தம்பிதுரை, கூட்டமைப்பின் இணை செயலாளர் KB Sivakumar, Siva Karunakaran, Alvin Edward மற்றும் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். அனைத்து ஆர்ப்பாட்டங்களுக்கும் கூட்டமைப்பின் தலைவர் மாரப்பன் தலைமை தாங்கி சிறப்பாக செய்திருந்தார்.
திரும்ப பெறு.
வழக்கறிஞர் எதிரான
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வழக்கறிஞர் உரிமைகளை பறிக்காதே.
பறிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வழக்கறிஞருக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வழக்கறிஞருக்கு எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வழக்கறிஞர் பேச்சுரிமையை பறிக்காதே.
வழக்கறிஞர் பேச்சுரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வழக்கறிஞர் எழுத்துரிமையை பறிக்காதே.
வழக்கறிஞர் எழுத்துரிமையை பறிக்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
வழக்கறிஞர் எதிரான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வழக்கறிஞர் பேச்சுரிமையை பறிக்காதே.
வழக்கறிஞர் பேச்சுரிமையை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
வழக்கறிஞர் எழுத்துரிமையை பறிக்காதே.